உங்களுடைய குழந்தையை எப்படி வளர்க்கிறீர்கள் என்பதில் கவனம் தேவை. குறை கூறி வளர்க்கப்படும் குழந்தை வெறுக்க கற்றுக்கொள்கிறது. அடக்கி வளர்க்கப்படும் குழந்தை சண்டையிட கற்றுக்கொள்கிறது. கேலி செய்யப்படும் குழந்தை வெட்கத்தோடு வளர்கிறது. அவமானப்படுத்தப்படும் குழந்தை குற்றவாளியாகிறது. ஊக்குவிக்கப்படும் குழந்தை மன வலிமை பெறுகிறது. புகழப்படும் குழந்தை பிறரை மெச்ச கற்றுக்கொள்கிறது. சகிப்போடு வாழும் குழந்தை பொறுமையை கடைபிடிக்கிறது. நேர்மையோடு வளரும் குழந்தை நியாயத்தை கற்றுக்கொள்கிறது. பாதுகாக்கப்படும் குழந்தை நம்பிக்கையை பெறுகிறது. நட்போடு வளரும் குழந்தை உலகத்தை நேசிக்கிறது.